ஒரு நாட்டில் ஒரு அரசன் அறிவிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினான். ஆனால் தன்னைத் தவிர மற்ற அனைவரும் அறிவில் குறைவானவர்கள் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து வந்தான். யாராவது தனக்கு தெரியாத விஷயத்தை கூறினால் அவர்களை அவமானப்படுத்தி தண்டனை வழங்குவது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் அரண்மனைக்கு அருகிலுள்ள ஒரு கோவில் பூசாரி வந்து அரசனிடம், அரசே, நேற்றிரவு என் கனவில் காளியம்மன் தோன்றி தன் கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்தால் வானம் மும்மாரி பொழிந்து நாடு வளம் பெறும் எனச் சொல்லியதாக சொன்னார். அதற்கு அரசன், இந்த நாட்டின் அரசனான என் கனவில் தோன்றாமல் ஒரு சாதாரண பூசாரியின் கனவில் காளியம்மன் தோன்றியது தாங்காமல் பூசாரி சொல்வதை பொய்யென நிரூபித்து சபையில் அவமானப்படுத்த நினைத்தான். உடனே பூசாரியை பார்த்து, நீ சொல்வதை நான் எப்படி நம்புவது? அப்படியே கனவில் தோன்றினாலும் தெய்வம் சொன்னதாக எப்படி எடுத்துக்கொள்வது எனக் கேட்டான். அரசன் இப்படி கேட்டதும் பூசாரி செய்வதறியாது திகைத்தார். அரசன் விடவில்லை, மேலும் தொடர்ந்தான். தெய்வத்தை கண்டதாக பொய் சொல்லியதால் உங்கள் நாக்கை வெட்டுமாறு உத்தரவிடுகிறேன் என்றதும் பூசாரியும் சபையில் உள்ளோரும் திடுக்கிட்டனர். உடனே பூசாரி, அரசே, நாக்கை வெட்டுமளவிற்கு நான் தவறொன்றும் செய்யவில்லையே, நான் கண்டதைத்தானே சொன்னேன் என்றார். அதற்கு அரசன், தெய்வத்தை நேரில் கண்டவர்கள் யாரும் இல்லாத போது நீவிர் மட்டும் கண்டதாக சொல்வது குற்றமே. நீவிர் கண்டது உண்மையானால் நாளை சபையில் வந்து எல்லோர் முன்னிலையில் தெய்வம் இருப்பதை கண்ணெதிரே நிரூபித்து காட்டினால் தண்டனையிலிருந்து நீவிர் தப்பிக்கலாம். இல்லையென்றால் உனது நாக்கு வெட்டப்படும் என உறுதியாக சொன்னான். சபை கலைந்து அனைவரும் சென்றனர். பூசாரி குழப்பத்தோடு வீட்டிற்கு போனார். அங்கே பூசாரியின் மகள் தந்தையின் வருகைக்காக வாசலில் காத்திருந்தாள். கவலையோடு வரும் தன் அப்பாவைக் கண்டதும் பதறிப்போய் நடந்ததைக் கேட்க அவரும் நடந்ததை கூறினார். அட, இவ்வளவுதானா? கவலைப்படாதீங்கப்பா, நாளை நானும் உங்களோட வருகிறேன் என்றாள் பூசாரியின் மகள். மறுநாள் சபை கூடியது. அரசனும் வந்தான். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என அனைவரும் ஆர்வமுடன் காத்திருந்தனர். பூசாரியுடன் ஒரு சிறிய பெண் வருவதைக் கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். அந்த சிறிய பெண்ணை பார்த்து, யாரும்மா நீ என அரசன் கேட்க, ஒரு தந்தையின் மானத்தை காக்க வந்தவள் என கர்ஜிக்கும் குரலோடு சொன்னாள் பூசாரியின் மகள். சபையோர் அமைதி காக்க அரசன் மட்டும் பெரும் சிரிப்புச் சத்தத்துடன் கேட்டான். அப்படியானால் என் சந்தேகத்தை தீர்த்துவிட்டு உன் தந்தையை கூட்டிச் செல் என்றான். மன்னா, உங்களுக்கு இதயம் இருக்கிறதா எனக் கேட்டாள் அந்தச் சிறுமி. அனைவரும் திடுக்கிட்டு பார்த்தனர். அரசன் சுதாரித்துக் கொண்டு, ஏன் இல்லை, எல்லோர் உடலிலும் இதயம் இருக்கிறதே என்றான். அதை நீங்கள் பார்த்ததுண்டா என்றாள் சிறுமி. அரசன், அது எப்படி நம்மால் பார்க்க முடியும்? அதற்கென மருத்துவத்தில் கற்றுத் தேர்ந்தவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் என்றான். தனது சிரிப்பலைகளால் சபை முழுவதும் எதிரொலிக்க செய்தாள் சிறுமி. அதன்பின், உங்கள் கண்ணுக்கு தெரியாத இதயத்தை மற்றொருவர் சொல்வதால் நம்பும் நீங்கள் தவ வலிமையால் நம் முன்னோர்கள் கண்டுணர்ந்த தெய்வ சக்தியை உங்களால் ஏன் நம்ப முடியவில்லை?
எனக் கேட்டாள் பூசாரியின் மகள். சபையில் எல்லோரும் பலே பலே என முணுமுணுப்பது காதில் விழ, அரசன் தனது சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கி வந்து, என் அகந்தையை போக்கி அறிவுக் கண்ணை திறந்து வைத்த உனக்கு என்ன வேண்டும் கேள் என்றான். அதற்கு சிறுமி, என் தந்தையை மட்டுமல்ல, வேறு யாரையும் உங்கள் சுயநலத்துக்காக வேண்டி தண்டிக்கக் கூடாது எனக் கூறி தன் தந்தையை அழைத்து சென்றாள். நாட்டை ஆளும் அரசனுக்கே புத்தி சொன்ன தன் மகளை தினமும் தான் பூஜிக்கும் அந்த அம்பாளே நேரில் வந்தது போல் நினைத்து பூரிப்படைந்தார்.